அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி, அதாவது 2/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் மாதிரி எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிகளை செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, நீங்கள் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதெல்லாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம், நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயண என்னும் நாமம் அது. ஸோ இந்த புதன்கிழமையில செல்வ செழிப்புக்கு பெயர் போன கடவுள், உலகத்திலே பணக்கார கடவுள் பெயர் எடுத்த பெருமாளை வழிபாடு செய்ய இந்த நாள் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, வளர்ச்சிக்கு குறைவு இருக்காது, பொருளுக்கு குறைவு இருக்காது, பணத்திற்கும் குறைவு இருக்காது. ஸோ இந்த சகல சௌபாகியமும் கிடைக்க பெருமாளை வழிபாடு செய்ய இந்த நாள் உங்களுக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெருமாளை வழிபாடு செய்யணும். அந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன், அது தெரிஞ்சுக்கலாமா? இப்போ நம்ம எல்லாருமே நம்ம தெய்வத்துக்கிட்ட என்ன வேண்டும்னாக்க, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வச்சிரு கடவுளே, இல்லையா? அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று வேண்டுறோன்னா இது நடக்கணும், அது நடக்கணும், இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது நடக்கக்கூடாது, இப்படி தான் இல்லையா? நம்முடைய வேண்டுதல் இதுவாக தான் இருக்கும். இப்படி நம்ம தெய்வத்துக்கிட்ட வேண்டுறப்போ நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறுதா அப்படின்னு கேட்டோம்னாக்கா கண்டிப்பாக இல்லைன்னு தான் பதில் சொல்லணும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் நிறைவேறுதே, அவங்க சொன்னாங்களே, அவங்க இதை வேண்டுதலை வச்சாங்களாமா, அந்த தெய்வம் வந்து அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துச்சான், அதற்கு நன்றி கடனாக தான் ஒரு சிலர் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்துட்டு நான் பிரார்த்தனை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை செய்வாங்க இல்லையா? அப்போ அந்த ஒரு சிலருக்கு மட்டும் எப்படிமா நிறைவேறுது, எப்படி அந்த தெய்வம் வந்துட்டு அவங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்குது, நிறைவேற்றி கொடுக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையான பக்திக்கு கட்டாயம் பலன் உண்டு. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடாமையும் இருக்க மாட்டாங்க, கும்பிடவும் மாட்டாங்க. ஆனால் என்னைக்காச்சும் ஒன்று அறகுறையாக செஞ்சுட்டு சாமியும் குத்தம் சொல்லுவாங்க, அதை செய்ய சொன்னவங்களையும் குத்தம் சொல்லுவாங்க. ஸோ ஓகேங்களா? அவங்களுக்குலாம் என்றைக்குமே தெய்வங்கள் மாற்றத்தை கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போவுமே ஏமாற்றதாங்க மிச்சமாகும். ஏன்னா உண்மையான பக்தியை மட்டும்தான் தெய்வம் எதிர்பார்க்குது. நீங்கள் அதை பண்ணணும், இதை பண்ணணும், பூஜை பண்ணணும், புனஸ்காரம் பண்ணணும், நாள் முழுக்க நீங்கள் வந்து கோயிலில் போயிட்டு உட்கார்ந்து வழிபாடு செய்யலாம் எந்த தெய்வமும் சொல்ல, நாங்களும் சொல்லலை.
புரியுதுங்களா? இந்த நாள் இப்படி இருக்குது, இந்த நாளில் வந்து இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும். முடிஞ்சால் போய் வழிபாடு செய்யுங்க, இல்லையா அந்த தெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க, அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுதலை வைங்க. இப்போ வந்து பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக நம்ம எல்லாரும் போய் வழிபாடு செய்கிறது எந்த இடங்க? திருப்பதி ஏழுமலையான் தான். ஆனால் எல்லாராலுமே அந்த தெய்வத்தை போய் அங்கே வழிபாடு செய்ய முடியாதுன்ற பட்சத்தில் அந்த தெய்வத்துடைய படத்தை வீட்டில் வச்சாவது பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறப்போ அந்த தெய்வத்தை நீங்கள் தரிசனம் செஞ்சால் என்ன பலனோ கட்டாயம் அது வீட்லேயும் கிடைக்கும். புரியுதுங்களா? அது நிறைய செலவு வச்சு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னால் மட்டும்தான் உண்மையான ஜோதிடம்ப்பா. செலவு பண்ணிட்டேன் கண்டிப்பாக இது வந்து பார்த்தினாக்கா எனக்கு பாசிபிலிட்டி அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, உண்மை அப்படிங்கிறது பக்தியிலையும் இருக்கணும். அது இல்லை அப்படின்னாக்கா உங்களையும் ஏமாற்றிக்கிட்டு தெய்வத்தையும் ஏமாத்துறதுக்கு எதுக்குங்க பக்தி நாடகம்? அப்படிலாம் இல்லைம்மா, நாங்கள் உண்மையாக தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வைக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. நீங்கள் இத்தனை நாளாக எப்படி வழிபாடு செஞ்சுங்களா, ஆனால் இந்த நாளில் பெருமாள் கிட்ட நான் சொல்கிற மாதிரி வேண்டுதலை வச்சு பாருங்கள். கட்டாயம் குறிப்பாக இந்த புதன்கிழமை வழிபாடு பெருமாள் கிட்ட நீங்கள் வைக்கிறது தொடர்ந்து 9 வாரம் வைக்கணும். இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? ஸோ பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியது தான் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், உங்களால் முடிஞ்சதுன்னா அது உபவாசம் இருக்கணும். உபவாசம் அப்படிங்கிறது காலையில் பால் பழம் சாப்பிட்டுட்டு மதியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு வெங்காயம் சேர்த்தாம உணவு சமைச்சு அதை வந்து இலையில போட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கணும். அதுவே இரவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவு எதுவும் எடுத்துக்காம பலகார வகைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உணவுகளை எடுத்துகிட்டு நீங்கள் விரதம் கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 9 வாரம் புதன்கிழமை புதன்கிழமை இந்த விரதத்தை கடைபிடிச்சு பெருமாள் கிட்ட நீங்கள் வேண்டுதலை வச்சுட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அது நிறைவேறும், சந்தேகமே வேணாம். அதாவது காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சு வீட்டில் கூடிய பூஜை அறையை வந்து சுத்தம் செஞ்சுட்டு பெருமாள் படத்தை சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சு துளசி இலை மாலை கட்டி இல்லை வாசனை நிறைந்த மலர்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதனால் அலங்காரம் செஞ்சு நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா, அதே மாதிரி உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சமான துளசி மாலையும் தாமரைப்பூ இந்த மாதிரி கொண்டு போயிட்டு அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு வச்சிட்டிங்க அப்படின்னா கட்டாயம் அந்த பெருமாள் நீங்கள் கேட்டதை கொடுப்பார். புரியுதுங்களா? இதை கொடுப்பார் அதை கொடுப்பார்னா சொல்லுங்க, சகல சௌபாகியத்தையும் கொடுப்பார். குறிப்பாக காக்கும் தெய்வமான அந்த பெருமாள் வந்து உங்களை வந்துட்டு பாதுகாத்து நிற்குவார். நம்ம சொல்கிறோம் இல்லையா, பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது என்னுடைய வாழ்க்கையில், எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல, இதெல்லாம் இருக்கிறவங்க கட்டாயம் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கேட்ட வரத்தையும் கொடுப்பார், நீங்கள் கேட்காத வரங்களையும் கொடுப்பார். புரியுதுங்களா? ஸோ இந்த நாளில் ஓம் திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக இந்த மந்திரத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, இப்போ இந்த நாளிற்கான சிம்ம ராசிக்கு பலன் எப்படி இருக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
மொதல் விஷயங்க, மனசு நல்லா இருந்தால் நம்மளோட செயல்பாடுகளும் நல்லா தான் இருக்கும். அப்படி மனக்குழப்பங்கள் அகலக்கூடிய நாள். இதனால் தொட்ட காரியங்கள் துளங்கும், வெற்றி நிச்சயம். கனிவாக பேசி காரியங்களை சாதிச்சுக்க போகிறீங்க. தடைப்பட்ட வருமானம் தானாக உங்களை வந்து சேரப்போகுது. தொழிலில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதில் இருந்த பனி போர் விலகுது. மேலும் ஒதுங்கி இருந்த உங்கள் உறவுக்காரர்கள், நண்பர்கள்லாம் ஓடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகளை வசூல் செஞ்சிருவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேடிய முக்கிய ஆவணம் எனக்கு கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உஷ்ண பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதனால் நிறைய குளிர்ந்த பொருட்களை உட்கொள்ளுங்க. இது வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். அதுமாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இதுவே உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். அதே மாதிரி அத்தியாவசிய செலவுகள் அதிகமாகுதுங்க. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி தங்குங்க. இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்றைக்கி வந்து செஞ்சு முடிச்சுப்பீங்க. உறவுக்காரங்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தள்ளி போன வாய்ப்புகள் இன்றைக்கி தேடி வரப்போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனால் புத்துணர்ச்சி பெறக்கூடிய நாளுங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை உத்தியோக பணிகள் ரீதியாகவும் சரி, உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு யாருமே பேச மாட்டாங்க. குறிப்பாக வாழ்க்கை துணை, அது மனைவியாக இருக்கட்டும் கணவராக இருக்கட்டும், எதிர்பேச்சு பேச மாட்டாங்க. சந்தோஷ பூக்களை தூவுற மாதிரி மகிழ்ச்சி இன்னைக்கு வந்து நிலைக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. அதே மாதிரி உடலை வருத்தக்கூடிய சின்ன சின்ன நோய்களும் இன்னைக்கு வந்து மருத்துவ சிகிச்சைனால குணமாக போகுது. மேலும் காதலில் ஈடுபடக்கூடிய சிம்மராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த நாள் வந்து உங்களுக்கு சந்தோஷத்துக்கு குறைவில்லாத நாள்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நாள் சிறப்பான நாள் தான். இருந்தாலும் புதுசாக ஏதாவது நான் செய்கிறேன் அப்படின்னா அந்த முயற்சிகளை தவிர்க்கணும். அதே மாதிரி வழக்கமான வேலையை தான் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, அதுலேயுமே கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எதுலேயுமே உங்களுக்கு கஷ்டம் வராது. ஆனால் பேசுகிறப்போ பொறுமை கடைப்பிடிக்கணும். உறவுக்காருடைய வருகையினால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்துப்பாங்க. விரும்பிய இடத்துக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட போகிறீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இதுவே வந்து பங்குச்சந்தை வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா பங்குதாரர்கள் உங்ககிட்ட வந்து அனுசரணையாக நடந்துப்பாங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். பேராசை இல்லாமல் இன்றைக்கி செயல்பட போகிறீங்க. நன்மைகளை அதிகமாக அடைய போகிறீங்க. குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படுதுங்க. உயர் அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செல்வாக்கு மேம்படக்கூடிய நாள். அரசு தொடர்பான பணிகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுதுங்க. இதுவே வந்து விவசாய பணிகள், அதாவது வேளாண்மை சார்ந்த பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உற்சாகமான நாள். ஒரு குறையும் இல்லை. குடும்பத்துலேயும் சரி, உங்களுடைய ஆசைகள்லேயும் சரி.
புரியுதுங்களா? அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையும் வாய்ப்பு இருக்குது. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபத்திற்கு குறைவு இருக்காது. அடுத்ததான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, பணியிடச் சூழல் உற்சாகத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்கு வன்மையினால் முடியாத ஒரு பிரச்சனையை இன்றைக்கி வந்து முடிச்சு காட்ட போகிறீங்க. மேலிடத்துல உங்களுக்கான பொறுப்புகள் தேடி வரப்போகுது. அடுத்த கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் கூடும். சந்தேகமான பாடத்தை கூட இன்னைக்கு தெளிவுபடுத்திப்பீங்க. படிப்பில் கவனமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களும் கிடைக்கும். டீச்சர்ஸுடைய ஆதரவு மற்றும் பெற்றோருடைய ஆதரவின் காரணமாக நீங்கள் சில போட்டிகளில் வெற்றி வாகை சூட போகிறீங்க. இதுவே போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அரசாங்க பணி தான் என்னுடைய கனவுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு முயற்சியின் காரணமாக நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தை அடைவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, பண விஷயத்தில், தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில், உங்களுடைய எதிர்பார்ப்பு விஷயத்தில் எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு வெற்றி தான். குறைவில்லாத அற்புதமான நாள் தான். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சிவப்பு நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்கள் கை கூடக்கூடிய நாள். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுடைய ஆதரவின் காரணமாக நினச்சதை சாதிக்க போறீங்க. வியாபாரத்தில் அக்கறை செலுத்துவீங்க. அதே மாதிரி எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலகக்கூடிய நாளுங்க. இதை தொடர்ந்து பூர நட்சத்திரம், தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதுங்க. வேலை பழு கூடும். மேலும் இன்னைக்கு எதிர்பாராத ஒரு பிரச்சனை வாச கதவை தட்டும். இருந்தாலும் அதை அழகாக சமாளிச்சிருவீங்க. அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பொறுப்பாக செயல்பட போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுதுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், தெளிவுகள் உண்டாக்கூடிய நாள். வியாபாரத்தில் புதிய கணக்குகளை தொடங்குவீங்க. அதே மாதிரி குடும்பத்துடைய விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. ஆனால் கொடுக்கல் வாங்கல்ல, குறிப்பாக கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த நாள் சிம்மராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த நாளை சிம்ம ராசிக்கு அனுகூலம் மட்டுமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லி முடிக்கலாம். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கணக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக.